Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a standing offer. All skin service up to 50%, all hair service up to 20%. Terms and conditions apply. For booking appointments, 9840677057.
உலகெங்கிலும் இருக்கும் Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த பிறப்பு rasi palan எப்படி இருக்க போகிறது? கன்னிராசிக்காரர்னால குருஜி கன்னிராசி அவ கன்னிராசிக்காரர்களை எனக்கு மிகவும் பிடிக்கும். காரணம் என்னவென்றால், கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே மிகவும் அட்ராக்டிவான பர்சன்ஸ், இதிலும் ஒரு இன்வால்மெண்ட்டாக இருக்கிறவங்க இந்த கன்னிராசிக்காரர். இந்த கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இது இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் நடக்காது என்று தெரிந்தும் போது நமக்கு என்ன கிளாரிட்டி கிடைக்குதுன்னா, நாம் எதெல்லாம் பண்ணால் வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாங்கிற ஒரு ஐடியாலஜி நமக்கு கிடைக்கிறது. அவ்வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு குழந்தை பிறப்பு என்பது தாமதமடையும். பாயிண்ட் நம்பர் 1 தான், குழந்தை பிறப்பு தாமதமடைகிறது. ரெண்டாவது விஷயம் என்ன? உங்களுடைய சொத்தை இன்னொருவர் ஆக்கிரமிக்கிறார்கள். உங்களுடைய சொத்தை இன்னொருவர் ஆக்கிரமிப்பார்கள். நான் ஒரு சொத்து வாங்கினேன் சார், ஆனால் அதில் நான் குடி போல சார், மற்றவங்க தான் சார் இருக்காங்க. இன்னொருத்தர் ஆக்கிரமிக்கிற விஷயங்கள் நடக்கிறது. ஹோல்சேல் டீலராக இருப்பீங்க. இப்போது மிதுன ராசிக்கும் உங்களுக்கும் ஒரு வித்தியாசம் என்னென்னா, மிதுன ராசிக்காரர்கள் ரீட்டைல் டீலராக இருப்பாங்க. ஆனால் கன்னிராசிக்காரர்கள் ஹோல்சேல் டீலராக இருப்பாங்க. எதையுமே ஒரு ஹோல்சேலாக பண்ணுறது உங்களுடைய ஸ்டைல். சந்தேக பேர் வழியாக இருப்பாங்க. ஊர் விட்டு ஊர் பிரயாணம் பண்ணுறவங்களா இருப்பாங்க. நிறைய பிரயாணங்கள் போய் ஊர் விட்டு ஊர் போய் பிழைக்கிறது எல்லாம் நீங்கள் பண்ணுவாங்க. கன்னிராசிக்காரர்கள் சந்தேக பேர் வழிகள். எதை சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. சார் நீங்கள் பாட்டுக்கு சொல்லிட்டு போகிறீங்க சார், நான் எப்படி சார் நம்புறது? எனக்கு ப்ரூஃப் காட்டுங்க, டேட்டா காட்டுங்க, எனக்கு அது பண்ணுங்க, இது பண்ணுங்க, பேங்க் ஸ்டேட்மெண்ட் ப்ரொடியூஸ் பண்ணுங்க, ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருப்பாங்க. கன்னிராசிக்காரர்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற விஷயங்கள். அடுத்ததா பண்ணைகள், உணவு தானிய கிடங்கு, பண்ணைகள் வளர்த்துறதுல கன்னிராசிக்காரருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. பண்ணைகள், ஆட்டு பண்ணை வளர்த்தணும், இந்த மாதிரி இது வளர்த்தணும், மாட்டு பண்ணை வளர்த்தணும், அந்த மாதிரிலாம் இவர்களுக்கு எப்படின்னா தன்னுடைய சுய தொழில் செய்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட். பண்ணைகள் வளர்த்துறது, முக்கியமாக ரியல் எஸ்டேட் பண்ணுறதை பற்றி இவங்க பேசிகிட்டே இருப்பாங்க. யார் வந்தாலும் அந்த ரியல் எஸ்டேட் பற்றி பேசுவாங்க. சார் லேண்டு போடணும் சார், அப்படியே இது பண்ணும் சார், அது பண்ணும் சார், லேண்டில் வந்து நம்ம அப்படியே லே அவுட் மாதிரி போட்டு சேல் பண்ணணும் சார், அது லேண்டு மேலே ரொம்ப ஆசை. அதே மாதிரி முக்கியமான ஒரு பதிவு சொல்கிறேன், நீங்கள் அசந்து போயிருவீங்க. கன்னிராசிக்காரர்கள் இருக்கிற இடத்துல ரேஷன் கடை இருக்கும் சார், ரேஷன் கடை இருக்கும் சார், பக்கத்து தெருவில் ரேஷன் கடை. ரேஷனில் வேலை பார்க்குறவங்க உங்கள் வீட்டு குடும்பத்தாராக இருப்பாங்க. உங்கள் குடும்பத்தாராக ரேஷனில் வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க. ஜோதிட அறிவு என்பது உங்களுக்கு வரும். ஜோதிட அறிவு கன்னிராசிக்காரர்களுக்கு இயற்கையிலேயே அந்த ஜோதிடத்து மேலே ஒரு தீராத பிரியம் இருக்கும். பார்த்து ஜாகிரதையாக பார்த்துட்டே இருப்பாங்க. பண்டிதர்கள் இருக்கும் இடத்தில் இருப்பார்கள். பண்டிதர்கள் இருக்கும் இடம். அவ கன்னிராசிக்காரங்க ஒரு இடத்துல இருக்காங்கன்னா கற்றறிந்த சபை நிபுணர்கள் இருக்கும் இடத்துல இருப்பார்கள். அடுத்து கன்னிராசிக்காரர்கள் பெட் டாக் வளர்த்துவார்கள். பெட் டாக் இவர்கள் ரொம்ப பிரியமாக வளர்த்துவாங்க. இந்த பெட் டாக், அந்த நாய்க்கு ஒரு பேர் வச்சிருப்பாங்க, டாகோ. அது நாயின்னு நீங்கள் சொல்லக்கூடாது, மிஸ்டர் சாம் அப்படின்னு சொல்லணும். சாம் வந்திருக்கார், சாம் போனார். இதெல்லாம் சில பேர் அதை ஃப்ளைட்டில் கூட்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணுறவங்கலாம் நான் பார்த்துருக்கேன். வெள்ளருக்கு, வெண்டை, கிழங்கு இதெல்லாம் விரும்புவாங்க. கிழங்கு வகைகள்லாம் சாப்பிட ரொம்ப விரும்புவாங்க.
கன்னிராசிக்காரர்கள் அவருடைய குழந்தை வயிற்றிலேயே பிரச்சனையாய் பிறப்பதற்கு 200% வாய்ப்பு என்பது இருக்கிறது. 5 6 கூடியவராக சனி இருப்பதால் வயிற்றிலேயே குழந்தை பிறந்து இது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. முதல் குழந்தை அல்லது குழந்தைகளால் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை. சார் என் குழந்தை பிறந்தாலும் பிறந்தது சார், ஹாஸ்பிட்டலுங்கேயுமே சுற்றிட்டு இருக்கேன் சார், இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். அடுத்து அக்ரிகல்ச்சர், ஜோதிடம், இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே ஜோதிடம், அக்ரிகல்ச்சர், விவசாயம் சார், இதுக்கு இதெல்லாம் ஒரு வேலையா சார்? பண்ணையை பார்த்து போயிடணும், நம்ம அழகாக லேண்ட் வச்சோமா, குத்தகைக்கு பயிர் விட்டோமா, அப்படி போயிடணும் அப்படின்னு நினைப்பீங்க. வேளாண்மை, வாழை நடணும் போன்ற இன்ட்ரெஸ்ட். கன்னி தெய்வத்தை வணங்குவீங்க. கன்னி தேவதை, உக்ர தெய்வ வழிபாடு, கன்னி தேவதை வழிபாடு, இதெல்லாம் உங்களுக்கு வரும். பிரத்யங்கரா தேவி, அதர்வண பத்திரகாளி, சாமுண்டி, சப்த கன்னிலாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரிலாம் விதவிதமாக இசக்கியம்மன், விதவிதமான தெய்வங்களெல்லாம் வணங்குவீங்க. ஹஸ்த நட்சத்திரத்தை சேர்ந்த கன்னிராசிக்காரங்க பெண்ணை நம்பி கெடுவார்கள். குழந்தை பிறந்தவுடன் பிரிவு என்பது ஏற்படும். முதல் திருமணம் மகிழ்ச்சி இல்லை. முதல் திருமணம் மகிழ்ச்சி இல்லை. கன்னி சித்திரை குடும்பத்தோடு சேருவார்கள். கன்னி சித்திரை குடும்பம் பிரிஞ்சிருந்தா கன்னி சித்திரையாக இருந்தால் சேர்ந்துருவாங்க. மனைவி பேரில் சொத்து கிடைக்கும். அடுத்து இவங்க இருக்கிற ஏரியா பக்கத்தில் கேஷியரு, டேக்ஸ் ஆஃபீஸில் வேலை செய்கிறவர், இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் வேலை செய்கிறவர், ஆடிட்டரு, பேங்க் ஆடிட்டரு, டீச்சரு, அதே மாதிரி இவங்கெல்லாம் அவங்கள சுற்றி இருப்பாங்க. அதாவது நான் சொல்கிறது ஒரு உயர் அதிகாரிகள்னு ஒரு லிஸ்ட் வச்சுருப்போம்ல, இவங்கெல்லாம் இப்படி இருப்பாங்கன்னு அந்த லிஸ்ட்டு. சொந்த தொழில் பார்ப்பாங்க. 10 வயதில் கர்மம் உண்டு. இவர்கள் 10 வயதில் ஏதேனும் ஒரு கர்மம் உண்டு. நல்ல பதவி, தான தர்மங்கள் பண்ணுறவங்க எல்லாம் இவர்கள் தான். இன்சூரன்ஸு, பேங்க்கு, இன்ட்ரெஸ்ட்டு, இன்சூரன்ஸ் பண்ணுறது, பேங்க் தொழில் பண்ணுறது, வட்டிக்கு விடுறது, இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. மனைவி மூலம் ஆதாயம் என்பது ஏற்படும். மனைவி மூலம் கன்னிராசிக்காரர்களுக்கு மனைவி மூலம் ஆதாயம். தந்தையால் வருமானம் உண்டு. வாக்கு சாதுரியமான ஆட்கள். பேசிய கன்னிராசிக்காரங்க ஒரு இடத்துல இருக்காங்கன்னா எப்படியாவது மேலே வந்துடுவாங்க. நான் ஜூனியர் இன்ஜினியராக சேர்ந்தேன் சார், இன்றைக்கி நான் தான் சார் இந்த கம்பெனியில் பெரிய ஆளாக இருக்கேன். காரணம் என்னென்னா இப்படி ஜம்ப் பண்ணி அப்படி ஜம்ப் பண்ணி அப்படி ஜம்ப் பண்ணி அப்படி ஜம்ப் பண்ணி மேலே வருவாங்க. இதெல்லாம் ஏற்படும். ஆன்மீக பேச்சு. சகோதரர்கள் இல்லை இருந்தால், சகோதரன் இல்லை இருந்தால் வழக்கு. எப்படியே சகோதரன் இல்லை இருந்தால் வழக்கு. இஎன்டி ப்ராப்ளம், கம்யூனிகேஷன் போன்றவை பிரச்சனையாக இருக்கும். ENT problem. உள்ளூரில் மனைவி, உறவில் திருமணம், தாய் வழி பெண்ணுன்னு வருது. ஸோ உள்ளூரில் தான் மனைவி இருப்பாங்க, வெளியிலேருந்து எடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் உறவிலே திருமணம் பண்ணிப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டட். பெரும்பாலும் இவர்களுடைய தம்பி சிறு வயதிலேயே ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போயிடுறார், விபத்தில் சிக்கிக்கொள்கிறார், அல்லது தன் முடிவை தானே எடுத்துக்கொண்டு இறைவனை அடைந்து விடுகிறார். அந்த மாதிரி விஷயங்கள்லாம், விஷம் சாப்பிட்றது, அது வந்து விபத்துகளை சந்திக்கிறதெல்லாம் இவர்களுடைய சகோதரர்கள் அந்த மாதிரி 3 8 குடைவனாக செவ்வாய் இருப்பதால்.
இவர்கள் தம்பி தரும் வேதனை இவர்களுக்கு தாங்க முடியாத வேதனையாக இருக்கும். வேலைக்கு செல்லும் குழந்தைகள் இவருக்கு கிடைப்பார்கள். தாமதமான குழந்தைகள், மந்த புத்தி கொண்ட குழந்தைகள் இவர்களுக்கு பிறக்கிறார்கள். அதே மாதிரி வந்து அதாவது எப்படின்னா, இவங்க குழந்தை தான் நான் சொன்னேன், இவங்க குழந்தையாலே பெரிய கஷ்டம். வாத்தியார் புள்ள மக்கு, வைத்தியர் புள்ள சீக்குன்னா அந்த மாதிரி. என்ன சார் பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸருங்கிறீங்க, உங்கள் பையன் முட்டை மார்க் எடுத்திருக்கான், ரொம்ப வருஷமாக முட்டையிலேயே ட்ராவல் பண்ணுறான் சார், 5-6 வருஷமாக, இப்போ 6ஆம் கிளாஸ் ஆகுது. என்ன சார் செய்யுது, மானமே போகுது. அந்த மாதிரி குழந்தைகளா, இது ஒரு சின்ன பிரச்சனை தான், ஃபோக்கஸ் பண்ணால் வளர்ந்துட போகிறான், அது வேறு விஷயம். ஆனால் உங்களோட பால்ய காலத்தை சொல்கிறேன், உங்கள் பையன் உங்களுக்கு தர திடீர்னு பார்த்தா பெரிய ஆளாயிருவான், அது வேறு விஷயம். ஆனால் சார் பில்கேட்ஸ் ஒன்று சொன்னார். என்ன சொன்னார்? I am not and good engineer, but there are so many engineers are working in my company. நான் இன்ஜினியர் அல்ல, ஆனால் நிறைய இன்ஜினியர் எங்கள் கம்பெனியில் வேலை செய்கிறாங்கன்னு. இது ஆழமான அர்த்தமுடைய வார்த்தை. நீங்கள் படிக்காத மேதை, நீங்கள் படிக்காத மேதை. நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் பெருசாக படிக்கணும்னு அவசியம் இல்லை, படித்தவங்கெல்லாம் அவங்க கூட இருப்பாங்க. குலதெய்வ வழிபாடு சண்டையில் முடியும். குலதெய்வ வழிபாடு சண்டையில் முடியும். குலதெய்வத்தை பார்த்துட்டு திரும்பி வர்ற வழியிலே சண்டை வந்துடும். இதெல்லாம் நடக்கும். குழந்தையால் கடன், மாமாவுக்கு வியாதி, மாமாவுக்கு வியாதி, இதெல்லாம் தாயார் ஆதரவு போன்றவையெல்லாம் இருக்கும். உங்கள் மாமா வந்து பெரிய பதவியில் இருப்பார். உங்கள் மாமா, அக்கா வீட்டுக்காரர் பெரிய பதவியில் இருப்பார். இதெல்லாம் தான் கன்னிராசிக்காரர்களுடைய ஜென்ரலான வாழ்க்கையில். அப்போ நான் எதை பண்ணால் நல்லாயிருக்கும் குருஜி, நான் எதை பண்ணால் என் வாழ்க்கை செட்டில் ஆகும்? கீழே போயிட்டு இருக்க அந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம், தலைமை சாத்தன் மடம்னு பேர். இது இருக்கிறதுலையே மிக உயர்ந்த விஷ்ணுமாயா விஸ்வரூபமாக 6 அடி உலகத்திலேயே இங்கே மட்டும்தான் இருக்கார். அவ்வளோ பெரிய சிலாரூபமாக இங்கே எழுந்தருளுகிறார். வர்றவங்களுக்கெல்லாம் எல்லா விதமான வளங்களையும் வாரி வழங்குகிறார். அந்த மடத்திலே நீங்கள் வந்து அனைவரும் உங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.